அழைக்கிறேன்.
ஹைக்கூ கவிதைகள் பெருகிக் கொண்டிருக்கிற காலத்தில் ஹைக்கூ கவிதை மாதிரியில் பேச வேண்டும் என்று சொல்லுகின்ற தங்கமூர்த்தி அவர்களே, ஆறு தொகுதிகளை ஆறு நிமிஷத்தில் நீங்கள் மூன்று பேரும் வாழ்த்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். யாரு சொன்னது அப்படி? ஆறு நிமிஷம் என்பது எப்படி சாத்தியமாகும்? பேரறிஞர் அண்ணா சொன்னதைப் போல கடிகாரம் கண்டுபிடிக்காத காலத்தில் பேசத் தொடங்கிய என்னை போன்றவர்களுக்கு ஆறு நிமிஷத்தில் பேசுவது எப்படி? ஆகவே எப்பொழுதுமே நான் கூட்டத்துக்கு சென்றால் என் துணைவியாரை அழைத்து வந்து முன்னால் உட்கார்ந்து வைத்துக் கொள்வேன். ஏனால் அந்த நேரம் கடக்கிற நேரத்தில் அவர் ஒரு விரலை காட்டுவார்கள், முடிக்க வேண்டிய நேரம் வந்தால் மூன்று விரலை காட்டுவார்கள், நான் உட்கார்ந்து விட வேண்டும். ஆனால் இன்று நான் கிளம்புகிற போது, ஏதோ போர் வீரனுக்கு கிளம்புகிற போது வாழ்த்து சொல்லி அனுப்புகிற துணைவியைப் போல நீங்கள் பாட்டுக்கு நேரம் மறந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீதியரசர்கள் ரெண்டு பேர் இருக்கிறார்கள், ஏதாவது தீர்ப்பு வழங்கி விடுவார்கள், ஜாக்கிரதை. ஆகையினால எச்சரிக்கையாக பேசுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். தினமணி ஆசிரியர் அவர்கள், இந்த தினமணி என்பதே காந்தி அவர்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தின் திருப்புமுனையாக அமைந்த உப்பு சத்தியாகிரகத்தை நடத்திய போது தமிழகத்தில் அச்செய்தி சரியாக பரவவில்லை என்று உணர்ந்து, என்னதான் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை ராஜாஜி நடத்தி இருந்தாலும் கூட மகாத்மா எதிர்பார்த்த அளவுக்கு எழுச்சி இல்லை என்று கருதிய காரணத்தினால் அவர் தமிழகம் வந்தபோது சொன்னார், நீங்கள் சுதேசிமித்திரனை மட்டும் படித்தால் போதாது, இன்னொரு தமிழ் பத்திரிகையை தமிழ்நாட்டில் தோற்றுவிக்க வேண்டும் என்று சொன்னபோது காந்தி என்ற பத்திரிகையே துணை பத்திரிகையாக நடத்தி கொண்டிருந்த டி எஸ் சொக்கலிங்கம் அவர்களை ஆசிரியராக கொண்டு அப்பொழுது இந்த காங்கிரஸை வளர்த்தவர்கள் என்று சொன்ன நாயுடு நாயக்கர் முதலியார், நாயுடு நாயக்கர் முதலியார் என்றால் ஜாதியை குறிப்பதில்லை, அதெல்லாம் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய வகுப்பை சார்ந்த பெரியவர்களுக்கு அவ்வாறு தான் அழைப்பது வழக்கம். இன்று நீங்கள் பார்க்கிற பார்வையில் அந்த சொற்கள் எல்லாம் பயன்படுத்தவில்லை. தயவு செய்து இளைஞர்கள் யாரானும் இருந்தால் தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். நாயுடு என்றால் வரதராஜன் நாயுடு, நாயக்கர் என்றால் ஈவே ராமசாமி நாயக்கர். இன்று பல பேருக்கு காங்கிரஸிலே ஆறு ஆண்டு காலம் இருந்து மாகாண காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளராக இருந்த போதுதான் அவர் வைக்கம் போராட்டத்தையும் நடத்தினார், குருகுல போராட்டத்தையும் நடத்தினார் என்பதே தெரியாது. ரொம்ப பேருக்கு நீதி கட்சிக்கும் சுயமரியாதை இயக்கத்துக்கும் வேறு வேறு தெரியாது. சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் பதினாறாம் தேதி. நீதி கட்சி தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில். நீதி கட்சியை ஆதரித்த சுயமரியாதை வீரரான பெரியார் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை ஹிந்தியில் சிறையில் வாடிய போது நீதி கட்சி காங்கிரசினுடைய காந்தியினுடைய சத்தியாகிரக அகிம்சையினுடைய வளர்ச்சியின் காரணமாக நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தோல்வி அடைகிறது. அப்பொழுது சென்னை ராஜதானி, கல்கத்தா ராஜதானி, பம்பாய் ராஜதானி, அது இல்லாமல் மத்திய சென்ட்ரல் ப்ராவின்ஸ், இதை போக மற்றதெல்லாம் அறுநூத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு சமஸ்தானங்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த மூவரில் ஒருவரான வரதராஜன் நாயுடு அவர்கள் தினமணியை ஆரம்பிக்க, ஆசிரியராக தொடங்க நினைக்க, பிறகு அதற்கு பொருத்தமானவர் தென்காசியை சேர்ந்த செங்கோட்டை வாசியான டி எஸ் சொக்கலிங்கம் அவர்களை ஆசிரியராக கொண்டு தொடங்கப்பட்டது இந்த தினமணி. அது தோன்றுவதற்கு காரணமே நாட்டு மக்களிடத்திலே தேசிய உணர்ச்சியையும் மொழி பற்றியும் ஏற்படுத்துவதற்காக தான் என்பதை புரிந்து கொண்டுதான் டி எஸ் சொக்கலிங்கம் முதல் இதழை பாரதியினுடைய நாளிலேயே தொடங்கி செந்தமிழ் நாடு என்னும் போரினிலே என்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்ற வாசகங்களோடு தொடங்கி பாரதியின் கனவை நனவாக்குவோம் என்று சொன்னான். ஏன் சொன்னான் என்றால், பாரதி ஒருவன் தான் உலகம் என்ற சொல்லை உண்மையிலேயே உலகம் என்பது ஐந்து கண்டங்களை கொண்டது என்ற முழுமையான உணர்தலோடு புரிதலோடு பாடியவர். அதற்கு முன்னால் பாடியவர்கள் எல்லாம் இந்த இகலோகம் பரலோகம் பதினாலு லோகங்களை பற்றி தான் உலகம் என்ற சொற்களை கையாண்டார்கள். ஆனால் உலகம் என்பதை புரிந்து கொண்டு அவனை உலக மகாகவி என்று சொல்வதற்கு காரணமே அவன் தமிழர்களை மட்டும் பாடவில்லை. அவன் மாஜினியின் சபதத்தை பாடுகிறான், சிவாஜியின் வீர முழக்கத்தை பாடுகிறான், பெல்ஜியத்தினுடைய விடுதலையை பாடுகிறான். இப்படி இத்தாலிய நாட்டு மாவீரர்களை மட்டுமல்ல, உலகத்தில் எங்கெங்கே அடிமைத்தனம் இருக்கிறதோ அதன் விடுதலைகளுக்கெல்லாம் குரல் கொடுக்கின்ற கவிஞனாக பாரதி இருப்பதினால்தான் உண்மையிலேயே சொல்கிறேன், மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் இன்று புதுக்கவிதையை பேசுகிறார்கள். இரவிலே வாங்கினோம் இன்னும் விடியவில்லை, அதுதான் தொடக்கம். ஆனால் இன்னும் பலருக்கு சரித்திர உணர்வே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் பாரதி புதிய ஆத்திச்சூடியில் சொன்னான், சரித்திரம் தேர்ச்சி கொள். பேக்கன் என்ற அறிஞர் சொன்னான், the study of history makes a man wise. ஆகையினாலே தமிழர்களுக்கு வரலாற்று உணர்வு குறைவு. இன்று நம்முடைய பாடத்திட்டத்திலே மிகப்பெரிய ஒரு இழப்பை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அது என்ன என்று கேட்டால், வரலாற்று பாடத்தையும் இலக்கிய பாடத்தையும் சுருக்கிவிட்டோம். இந்த இலக்கிய பாடத்தை நீங்கள் சுருக்குவீர்களே ஆனால் எந்த அளவுக்கு நாசா விஞ்ஞானிகளை உற்பத்தி செய்தாலும் அதிகமாக தற்கொலை செய்து கொள்கின்ற விஞ்ஞானிகளில் பெரும்பாலும் நாசா விஞ்ஞானிகள். மறந்து விடாதீர்கள். நீங்கள் இன்றைக்கு சுனிதா வில்லியம்ஸ் ஒன்பது மாத இடைவெளிக்கு பிறகு திரும்புகிறார். அவர் மீண்டும் நடக்க வேண்டும் என்றால் ஆறு மாதத்திற்கு மேலாகும். அவர் சுய உணர்வு பெற வேண்டும் என்றால் எத்தனை மாதங்கள் ஆகும் என்று சொல்ல முடியாது.
ஆகவே அறிவியல் வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி என்பது எந்த திசை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். இன்று உலகத்தினுடைய சட்டாம்பிள்ளையாக மாறிக்கொண்டிருக்கிற அமெரிக்கா சொல்லுகிறது, காசாவை புனரமைக்கிறேன் என்கிறார். நேற்று இஸ்ரேல் சொல்லுகிறது, காசாவை இஸ்ரேலோடு இணைத்துக் கொள்கிறோம் என்கிறார்கள். சிரியா, அடுத்து உக்ரைன் ரஷ்யா போர் என்று உலகமெல்லாம் சமாதானம் இருந்து கிடக்கின்ற இந்த காலகட்டத்தில் பாரதி ஒருவன் தான் இந்த உலகத்தினுடைய நிலையை பற்றி யோசித்ததோடு மட்டுமில்லை, உலகத்திற்காக வழிகாட்டியாக வாழ்விக்க வந்த மகான் என்று காந்தியை பாடினார். ஏன் பாடினார் என்றால், தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாமோ பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகான் வாழ்க வாழ்க என்றார். ஆகவே பாழ்பட்டு நின்ற தேசங்களுக்காக குரல் கொடுத்த மகாகவி பாரதி தொண்ணூத்தி ஓரு நாட்கள் தான் தமிழாசிரியராக பணியாற்றினார். அது பணியாற்றியதை மதுரை சேதுபதி பள்ளியில். மதுரை சேதுபதி பள்ளி பள்ளி என்பது பாஸ்கர சேதுபதியின் நினைவாக பாண்டித்துரை தேவரால் நடத்தப்பட்ட பள்ளி. அந்த பள்ளியினுடைய பெருமையே என்ன என்றால், அந்த பள்ளியிலே தலைமை ஆசிரியராக இருந்தவர் தான் முத்தமிழின் முதற்கடவுள் என்று பாராட்டப்படுகிற முருகனின் அவதாரம் என்று போற்றப்பட்ட சோழவந்தான் அரசன் சண்முகனார். அந்த காலத்தில் எல்லாம் பள்ளி வகுப்பு பாடவேளைகளில் ஏழு பாடவேளைகள் தான். அதில் முதல் ரெண்டு பாடவேளை முக்கால் மணி நேரம், இரண்டாவது நாற்பது நிமிஷம், இடைவேளை பத்து நிமிஷம், மதியம் நாற்பது நிமிஷம் தான். நாலே காலுக்கு மேலே பள்ளியெல்லாம் வேலை பார்த்ததில்லை. நானெல்லாம் இருநூறு நாட்களுக்கு மேல் பள்ளி சென்றதில்லை. அதில் நாங்கள் எடுக்கிற விடுப்புகள் வேறு, பரீட்சை நாட்கள் வேறு. ஆனால் வருஷம் பூராவும் பரீட்சை நடத்தி கொண்டிருக்கிற இந்த காலத்தில் இந்த இளைஞர்களுக்கு இந்த வரலாறெல்லாம் தெரியாது. ஆகையினாலே அந்த காலத்தில் முதல் பாட வேலை என்பது ஆறாம் சிக்ஸ்த் ஃபார்ம் என்று சொல்வார்கள். அதற்கு முதல் பாட வேலை தமிழ் பாடமாக தான் இருக்கும். அன்றைக்கு அந்த பள்ளியின் தலைமை தமிழாசிரியர் வகுப்புக்கு போகிறார் முதல் பாட வேலைக்கு. உடனே மாணவர்கள் வந்து, ஐயா இன்று உங்களுக்கு ஏழாவது பாட வேலை, இப்பொழுது எதுவுமே கிடையாது, இந்த வாரத்திலிருந்து தமிழ் வந்து ஏழாவது பாட வேலை. உடனே திரும்பி பார்க்கிறார், விரைவாக வருகிறார். பள்ளி எப்பொழுது முடியும் என்று காத்திருக்கிறார். பள்ளி தலைமையாசிரியரை சென்று அந்த தலைமையாசிரியர் அருகே இருப்பவரை பார்த்து கேட்கிறார், ஐயா இது நாள் வரைக்கும் தமிழ்தானே முதல் பாட வேலை, இப்பொழுது ஏன் ஏழாவது பாட வேலையாக மாற்றினீர்கள் என்று கேட்டபோது அந்த தலைமை ஆசிரியர் குனிந்த தலையோடு, குனிந்த தலை குனிந்த தலை நிமிராமல், அட என்னையா தமிழ் தானையா போயா அப்படின்ட்டார். உடனே அந்த தமிழாசிரியர், மறந்து விடாதீர்கள், அரசன் சண்முகனார், இங்கே கவிதை அரங்கிலே பேசலாம், தமிழை இழந்தவனை என் தாய் தடுத்தாலும் விடேன் என்று. ஆனால் அந்த பதவி கிடைக்கிறது என்றால் எதை வேணையும் விடாத தயாராக இருக்கிற இன்றைய சமுதாயத்தில் நினைத்து பாருங்கள், அரசன் சண்முகனார் என்ன செய்தார் என்றால் உடனடியாக ராஜினாமா கடிதத்தை எழுதி, தமிழினுடைய பெருமையை அறியாத உன்னிடத்தில் இந்த பள்ளிகளில் வேலை செய்ய மாட்டேன் என்று ராஜினாமா கடிதத்தை வீசியிருந்தார். அவர்கள் காலத்தில் தான் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் காலமானார். அவர் காலத்தில் இடைவெளியில் தான் பாரதியும் அந்த பள்ளியில் தொண்ணூறு ஒரு நாட்கள் பாடி பணியாற்றினார். அங்கே பணியாற்றியவர் தமிழாசிரியர், தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று பாராட்டப்படுகிற பரிதிமாற் கலைஞர், அவருடைய பேரன் என்று நினைக்கிறேன், டிஜி மகள்வழி பேரன் டிஜி சீனிவாசன். அவர் எழுதிய கடிதத்தை தான் இந்த வார கதாநாயகனாக இருக்கிற தினமணி ஆசிரியருக்கு என்னுடைய அன்பு காணிக்கையாக கொடுத்திருக்கிறேன். அவர் பாரதி கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவந்த சம்பவத்தின் போது சக்தி கோவிந்தன் என்ற கலங்கரை விளக்கமாக தமிழ் புத்தக உலகத்தில் திகழ்ந்த இந்த ராயவரம் சக்தி கை கோவிந்தனுக்கு எழுதிய கடிதத்தையும் அந்த கடிதத்தில் இருப்பதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்றிருந்த கிருஷ்ணசாமி பாரதி அதற்கு ஒரு துணை கடிதம் கொடுத்திருக்கிறார். அந்த இரண்டையும் ஐயாவரத்தில் என்று கொடுத்திருக்கிறேன். அந்த அரசன் சண்முகனாருடைய அடுத்து வந்தவர் தான் அந்த பள்ளியில் பணியாற்றியவர் தான் பாரதி. தொண்ணூத்தோரு நாட்கள் தான் அந்த பள்ளியில நீண்ட நாட்கள் பாரதியார் சிலை இல்லை. அதை வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டவர் யார் என்று கேட்டால் பரிதிமாற் கலைஞருடைய பேரன் அந்த விஜி சீனிவாசன் அவர்கள். அவர் மாணவர்களையும் அழைத்து சென்று பாரதி உணர்வையும் ஊட்டி அந்த பாஸ்கர சேதுபதி பள்ளியிலே இன்று பாரதி சிலை இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அந்த தனித்தமிழ் தந்தையினுடைய பரிதிமாற் கலைஞர் வி கோ சூரியநாராயண சாஸ்திரியினுடைய பேரன். நீங்கள் நினைக்கலாம் வி கோ சூரியநாராயண சாஸ்திரி முறையாக தமிழ் பாடம் மகா வித்வான் மீனாட்சி பிள்ளை போன்ற இடத்தில் கற்றுள்ளார், அது வேறு. ஆனால் அவர் கிறிஸ்துவ கல்லூரியிலே படித்து பெற்ற பட்டம் பெற்றது பிஏ தத்துவத்தில். மில்லர் என்ற பிரின்சிபால். இன்று இன்று நீங்கள் நினைப்பது போல தலைவர்களுக்கு சிலை வைப்பது அந்த காலத்தில் அவர்களிடத்தில் படித்த மாணவர்களும் மக்களும் தான். இன்னைக்கும் ஹைகோர்ட்ல மில்லருடைய சிலை இருக்கிறது. இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. மில்லருடைய சிலை இருக்கும். கிறிஸ்துவ கல்லூரியினுடைய முதல் பாதிரியார் பிரின்சிபால்.
அந்த மில்லர் பரிதிமாற் கலைஞரை மில்லருடைய மாணவர் பரிதிமாற் கலைஞர். அப்பொழுது ஒரு நாள் வகுப்பில் அட்டண்டன்ஸ் இருக்கிற பொழுது இவர் சூரிய நாராயணன் என்று சொல்கிறார். அப்பொழுது மில்லர் அவரை வகுப்பு முடிந்தவுடன் கூப்பிடுகிறார். உன் பெயரை உச்சரிப்பது எனக்கு கடினமாக இருக்கிறது, நீளமாகவும் இருக்கிறது, அதை நீ சுருக்கிக்கொள் என்று சொல்லுகிறார். மறுநாள் அட்டண்டன்ஸ் இருக்கிற பொழுது பெயரை மாற்றிக்கொண்டாயா, பேர் என்ன? சூரிய நாராயண சாஸ்திரிகால் அப்படிங்கிறார். உடனே பிரின்சிபால் மில்லர் கேட்கிறார், என்னையா பேரை சுருக்கி கொள்ளுன்னு சொன்னா நீ இன்னும் நீட்டி இருக்கிய? நான் நீட்டில் மாற்றி இருக்கிறேன். பரிதிமாற் கலைஞர் சூரிய நாராயண சாஸ்திரி என்று மறைமொழிகளுக்கு தனித்தமிழ் உணர்வை ஊட்டிய பிதாமகன் பரிதிமாற் கலைஞர். ஆனால் இன்று இருக்கக்கூடிய இந்த வரலாறு தெரியாத மக்கள் யாரையோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும், பரிதிமாற் கலைஞர் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளே வாழ்ந்தவர். தமிழிலே என்ன இல்லை என்பதை அறிந்து செயல்பட்டவர். நம்ம முத்தமிழ் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம், இயல் இசை நாடகம் என்று. நாடகத்தமிழ் இல்லை என்று உணர்ந்து நாடகத்தை எழுதியதோடும் இல்லை, நாடகத்தமிழுக்கான இலக்கத்தை இலக்கணத்தையும் எழுதியவர் அவர். அதோடு மட்டுமில்லை, தமிழிலே இருக்கக்கூடிய இலக்கணத்தில் மாற்றங்கள் வேண்டும் என்று கருதி முதல் குரல் கொடுத்தவர். அந்த குரலை ஏற்றுதான் பின்னாளிலே தேவநேய பாவாணர் உயர்தர கட்டுரை இலக்கணம் என்று ரன்னன் மார்ட்டினை மொழிபெயர்த்து நமக்கு தமிழ் இலக்கணமாக கொடுத்தார். ஒரு நூறு ஆண்டு அறுபது ஆண்டுகளில் நடந்த சம்பவங்களை கூட எல்லாம் நாம் மறந்துவிட்டோம். பாரதி பணியாற்றிய பள்ளியில் பாரதி சிலை வைப்பதற்கு அந்த தமிழாசிரியரோடு இணைந்து செயல்பட்ட மாணவர்களில் ஒருவர் தான் தினமணி ஆசிரியர். இவருக்கு குரு என்று சொன்னால் முதலிலே விவேகானந்தர், இரண்டாவது பாரதி, மூன்றாவது காந்தி. அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார், நீங்கள் இந்தியாவினுடைய புகழை உலகறிய செய்த மாமேதை, மாபெரும் ஞானி. அவரை நீங்க சமயவாதின்னு சொல்லக்கூடாது, ரெபல் மாங்க் ஆஃப் இந்தியா, துறவியிலே புரட்சி துறவி. அவன் அமெரிக்காவிலே பேசிய அந்த முதல் பேச்சினால்தான் இந்தியாவின் புகழை உலகமெல்லாம் அறிந்தது. அவர்தான் சொன்னார், religion is not for empty bellies. To a man with an empty stomach, food is God. My creed is service of God and therefore of humanity. பசித்தவனுக்கு கடவுள் ரொட்டி துண்டு ரூபத்தில் காட்சி அளிக்கிறார். என்னுடைய கொள்கை கடவுளுக்கு சேவை செய்வது, ஆகவே மக்களுக்கு செய்கிறேன். அதை தான் அண்ணா அவர்கள் மக்கள் குரலே மகேசன் குரல் என்று சுருக்கமாக சொன்னார். நீங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அண்ணா என்றால் அவர் யாரோ என்று ஒதுக்கி விடாதீர்கள். அவருடைய பன்முக தன்மையை நாம் மறந்து கொண்டிருக்கிறோம். அவர் ஆட்சி கட்டிலே ஏறியவுடன் செய்த முதல் வேலை தன்னுடைய தனிச் செயலாளர் சொக்கலிங்கத்தை அழைத்து கேட்கிறார், வீர வாஞ்சியினுடைய ஃபைலை எடுத்து வா என்று.
வீர வாஞ்சியினுடைய ஃபைலை எடுத்து வருகிற போது சொக்கலிங்கம் சொல்கிறார், he is not fit for freedom pension, freedom fighters pension என்று பக்தவச்சலம் எழுதிவிட்டார் ஐயா, எடுத்து வா என்கிறார். எடுத்து வந்த உடனே பக்தவச்சலம் அதில் என்ன எழுதியிருக்கிறார், இவர் காந்திய நெறிக்கு மாறாக அகிம்சையும் சத்தியாகிரகத்துக்கு எதிராக தீவிரவாதியாக செயல்பட்ட காரணத்தினால் இவருக்கு பென்ஷன் இல்லை என்று எழுதியிருக்கிறார். உடனடியாக அண்ணாவுக்குள்ள தனி பெருமையே அவருக்கு வரலாறு தெரிஞ்சதுதான். ஆகையினால எழுதுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் வாஞ்சி ஆஷை கொள்கிறான். அப்பொழுது காந்தி ஆப்பிரிக்காவில் இருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணில் போனவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு தான் இந்தியாவில் திரும்புகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தான் அகிம்சையும் சத்தியாகிரகத்தையும் கையில் எடுக்கிறார். பரீட்சார்த்தமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற காலகட்டம் அது. அதை அண்ணா எழுதுகிறார், வாஞ்சி ஆஷை கொன்ற காலத்தில் காந்தி ஆப்பிரிக்காவில் பரீட்சார்த்தமாக சத்தியாகிரகத்தையும் அகிம்சையும் மேற்கொண்டிருந்த காலம். ஆகவே the question does not arise, he is fit for a freedom pension என்று எழுதினார். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். நானும் இன்று ஆசிரியர் தினமணி வைத்தியநாதனும் வாவேச ஐயரை பார்க்க பாராட்டுகிறோம், சுப்பிரமணிய சிவாவை பாராட்டுகிறோம் என்றால் ஒரு தினுசாக பார்க்கிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்லுகிறேன், சென்னை மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அண்ணா கைப்பற்றினார். கைப்பற்றி முதல் மேயர் அரசு, இரண்டாவது மேயர் முனுசாமி. எனக்கு முன்னால் இருக்கிற என்னுடைய நண்பர் மதிவாணனுக்கு தெரியும். முனுசாமி என்ன செய்கிறார் என்றால், அண்ணாவிடத்தில் வந்து, அண்ணா நாம் மாநகராட்சியை பிடித்து விட்டோம், அதற்கு முன்னால் மபொசி தமிழ் கொடியை மாநகராட்சி கட்டடத்தில் பறக்க விட்டிருக்கிறார், நான் உங்கள் படத்தை திறக்கப் போகிறேன். அப்பொழுது அண்ணா சொன்னார், இன்னும் எனக்கு ஐம்பது நிறைவு அடையவில்லை, அவசரப்படாதே, நீ யாருடைய படத்தை அங்க வைக்க வேண்டியது தெரியுமா? வாவேசையர் படத்தை வை, சுப்பிரமணிய சிவா படத்தை வை, வஉசியினுடைய படத்தை வை, திருவிக்காவினுடைய படத்தை வை. நீ உடனே இந்த நான்கு பேரையும் திறப்பதற்கு நம்முடைய நாவலர்களையும் காவலர்களையும் அழைத்து வந்து விடாதே. வாவேசையர் படத்தை திறக்க ராஜாஜியை கூப்பிடு, மாபோசியை கப்பலோட்டிய தமிழின் படத்தை திறக்க கூப்பிடு, சுப்பிரமணிய சிவாவின் படத்தை திறக்க ஜீவானந்தத்தை கூப்பிடு, தமிழ் தென்றல் திருவிக்காவின் படத்தை நான் திறக்கிறேன் என்று சொன்னார். இன்று இருக்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள், வாவேச ஐயரை தங்கமூர்த்தி கடிகாரத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். வாவேச ஐயர் செய்த பணிகளிலேயே முன்ன தன்னுடைய வீட்டிற்கு கம்பன் நிலையம் என்று முதலில் பெயர் வைத்தவர் அவர்தான்.
கம்பனுடைய பெயரை உலகமெல்லாம் அறிய வேண்டும். The five great epics என்று சொல்வார்கள். ஹோமருடைய Iliad and Odyssey, Milton Paradise Lost, தாந்தேனுடைய divine comedy, Virgil's Aeneid. இவன் சொன்னா இந்த ஐந்து இதிகாசங்களையும் விஞ்சிவிடக்கூடிய ஒரு காவியம் உண்டென்றால் அது கம்பன் தான் என்று சொல்லி அவர் முன்னுரை எழுதியிருக்கிறார். கம்பராமாயண ஸ்டடி. அதோடு இல்லை, அவன் என்ன சொல்றான்னா, நான் எந்த நேரத்திலும் அந்தமான் கடத்தப்படலாம், தூக்கிலே தொங்கவிடப்படலாம், ஆகினாலே என் தாயாம் தமிழின் பெருமையை உலகமெல்லாம் உணர வேண்டும். அதற்கு முதலில் நான் செய்ய வேண்டியது திருக்குறளை ஆங்கிலப்படுத்தி உலகமெல்லாம் பரப்ப வேண்டும். அருகில் இருக்கவை எல்லிஸ் செய்திருக்கிறார், போப் செய்திருக்கிறார். அதை மீறி நீங்கள் என்ன செய்ய, போப்பும் எல்லியஸும் என்னதான் தமிழ் மீது காதல் கொண்டிருந்தாலும் அவர்கள் ஆங்கில நாட்டில் பிறந்தவர்கள், ஐரோப்பிய நாட்டில் பிறந்தவர்கள். இந்த மண்ணின் இயல்பு அவர்களுக்கு தெரியாது. ஆகவே திருவள்ளுவருடைய சொற்களினுடைய உண்மை பொருள் அவர்களுக்கு தெரியாமல் முப்பத்தி ஆறு இடங்களில் தவறு செய்திருக்கிறார் என்று சுட்டிக்காட்டி முப்பத்தி ஆறு நாட்களுக்குள்ளாக திருக்குறளை மொழிபெயர்த்தவர் வாவேசையர். அதற்கு ஒரு அருமையான ஒரு முன்னுரை நாற்பது பக்கம் எழுதியிருக்கிறார். தமிழர்களுடைய பெருமையே புதிய கவிதை பெருக வேண்டும், புதிய நூல்கள் எழுத வேண்டும் என்று சொல்கிறார். உள்ள நூலையே நாம் காப்பாற்ற வேண்டும். வாவேசையருடைய மிக பிரதானமான அந்த முன்னுரை அறுபது பக்கம் இருக்கும், அதை எடுத்து விட்டார்கள். இவர் தன்னுடைய முதல் பெண்ணுடைய கல்யாணத்திற்கு திருக்குறளை அன்பளிப்பாக அளிக்கிறார். அது வாவேசையருடைய திருக்குறள். என்னிடத்துல மிகப்பெரிய தாம்பாளத்தோடு இன்று நீதிபதிகளுக்கெல்லாம் கொடுத்தது போட்டு ஒரு பெரிய தாம்பாளத்தோடு எனக்கு வந்து கொடுத்தார், இன்விடேஷன் கொடுத்தார். இந்த திருமணத்தில் அன்பளிப்பாக அந்த தாம்பூல பையில வழக்கத்துக்கு மாறாக நான் திருக்குறளை, யாருடைய திருக்குறள்? வாவேசையருடைய. வாவேசையர் திருக்குறள் என்றால் அதுல முன்னுரை இருக்குதா என்று கேட்டேன். அதுக்கு முன்னுரை இருக்கான்னு அவர் கேட்டார். அவர் பெரிய ஞாபகம் இல்லை. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல பிறந்தவர், அறுபத்தி நாலுல பிறந்தவர். என்னை விட இருபது வயசு கம்மி, இருபத்தி ரெண்டு வயசு கம்மி. அதனால அவருக்கு தெரியாது. நான் வாவேசி Krishnamurthi கூட பழகினவன், அவர் குடும்பத்தோடு நெருங்கி பழகினவன். நான் பணியாற்றிய பிடி ஆசிரியராக பணியாற்றிய பள்ளியில முதல்ல திறந்த படம் வாவேசியர் படம் தான். அது பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் தான் திறந்து வச்சார். அதனால எனக்கு அந்த வரலாறு பூரா தெரியும். அதனால அந்த முதல் பதிப்பை பார்த்து இவர்கிட்ட சொன்னேன், அது சேருங்க, அதுக்கு பெருமையே அந்த முதல் பதிப்பு தான். ஏன்னா எனக்கும் எழுத்து ஆசிரியர், இந்த இலக்கிய விமர்சனம் புதுக்கவிதைக்கு பிதா என்று சொல்லக்கூடிய சீசு செல்லப்பாவுக்கும் ஒரு நாள் பெரிய வாதம்.
நீ என்ன வாவேசையரை அப்படி தூக்கி பிடித்து? இல்லை சார், அவர் சொல்றாரு, Shakespeare or Keats does not know the heart lovers heart feeling than the Pariah weaver of மயிலாப்பூர்னு எழுதியிருக்காரு. ஆ, ஷேக்ஸ்பியர் கீட்ஸை விட உன்னுடைய வள்ளுவனுக்கு அதெல்லாம் தெரியுமா அப்படின்பார். அவர் என்ன சொல்லிக்குவாருன்னா பரசுராம கோத்திரம் பார். நான் சொல்றேன், இந்த கோத்திரத்தெல்லாம் சொல்லி என்ன மிரட்டாதீங்க. அவர் எழுதியிருக்கிறார். அவருக்கு பதிமூணு பதினாலு மொழி தெரியும், லத்தீன் தெரியும். ஆகவே அவன் வர்ஜிலையும் படித்தான், ஹோமரையும் படித்தான். நீங்க எதையுமே படிக்கல. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், அவனுக்கு அது மூலமும் தெரியும், ஆதி கவியான ஹோமரையும் தெரியும். ஆகையினால அவர் எழுதுவதில் என்ன தவறு என்று கேட்டேன். அதை போட விடாதீங்க சார், போட்டுங்க. புஸ்தகத்தை யார் வெளியிடுறான்னு கேட்டேன். முல்லை பழனி தான்னாரு. ஃபோன் போட்டு கேட்டேன், புஸ்தகம் பைண்டிங் நிலையில் இருக்க, இனிமே அறுபது பக்கத்தை சேர்க்க முடியாது என்னாரு. நான் சொன்னேன், அதை சப்ளிமெண்ட்டாக போட்டுரு அப்படின்னு சொல்லி உடனே நினச்சி முத முதல்ல வாவேசையருடைய திருக்குறளை புதுக்கோட்டையில் ரெண்டாயிரம் காப்பிக்கு மேலே அச்சடித்து திருமணத்துக்கு வந்தவரெல்லாம் கொடுத்தவர் தான் இந்த தங்கம். ஆகையினால்தான் அவரை இன்னொரு ஆளால் பாராட்ட முடியும். பாராட்டுகிறவன் பாராட்டப்படுவான். ஆகையினாலே அந்த பாரதி பணியாற்றிய அவருடைய உற்ற தோழனாகிய வாவேசையர் பாலபாரதினே ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சார். அந்த தலையங்க எதனால் எதனால இந்த பத்திரிகைக்கு பாரதி என்று பெயர் வைப்பதற்கு காரணமே, வருங்காலத்தில் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகும் என்னுடைய தோழன் இப்படி ஒரு மகா கவிஞன் தமிழ்நாட்டில் வாழ்ந்தான் என்பதை நினைவுபடுத்துவதற்காக என் பத்திரிகைக்கு பாலபாரதி என்று பெயர் வைத்தேன் என்று எழுதுகிறான். அப்படிப்பட்ட பாரதி பணியாற்றிய பள்ளியிலே படித்த மாணவர் தான் உங்களுடைய தினமணியார். அவர் சோழவந்தான் அரசன் சண்முகனார் அடிச்சுவட்டில் பாரதியினுடைய பாதையில் நடந்து வெற்றி பெற்றவர். அவரை கைப்பிடித்து அழைத்துச் சென்றவர் பாண்டித்துரை தேவர். அந்த பாண்டித்துரை தேவர் இல்லை என்றால் இன்று இங்கே ஐந்தாவது தமிழ்ச்சங்கம் தோன்றி இருக்காது, மூன்றாவது சங்கத்தோடு நின்று இருக்கும். அவர்தான் நான்காவது தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தார். அது தோற்றுவிக்க காரணமே என்ன என்றால், கூட்டத்துக்கு வந்த அவர் காலையில் வந்தவர் மாலையில் பேசுவதற்கு எனக்கு திருக்குறள் வேண்டும் என்று கேட்கிறார். மதுரையில ஒருத்தர்கிட்டையும் திருக்குறள் இல்லை. என்னையா சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில யாரிடமும் திருக்குறள் இல்லையா என்று சொல்லி அன்றுதான் அவர் மதுரை தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்தார். செந்தமிழ் என்ற பத்திரிகை ஆரம்பித்தார். செந்தமிழ் பத்திரிகையினுடைய முதல் கட்டுரை தான் பரிதிமாற் கலைஞர் எழுதிய தமிழ் செம்மொழி என்ற கட்டுரையாகும். தமிழ் செம்மொழி என்று இரண்டாயிரத்தி நாலிலே அறிவித்த போது அந்த முதல் கட்டுரையை ஞானாலயாவில் இருந்துதான் கலைஞருக்கு நான் அனுப்பினேன். உலக புகழ்பெற்ற நாவலாகிய தாய் கலைஞர் என்னுடைய நூலகத்தில் இருந்துதான் எந்த சிறந்த மொழிபெயர்ப்பு என்று சொல் என்று கேட்டு வாங்கினார். இதெல்லாம் பெருமைக்காக இல்லை. Gnaalaya என்றால் அது என்ன செய்கிறது என்பதை ஒரு சிலர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நான் எப்பொழுதுமே நன்றி போடுகிற பொழுது Gnaalaya நூலகம் புதுக்கோட்டை என்று போடுங்கள், தயவு செய்து Krishnamurthi என்ற பெயரை போடாதீர்கள் என்று சொல்கிறேன்.
நான் போய்விடலாம், ஆனால் Gnaalaya என்றும் இருக்கும். இந்த வரலாறை எல்லாம் சொல்லும். ஆகவே நீங்க கவிதை பித்தன் அவர்கள் ரசிகமணியை சொன்னார்கள். ரசிகமணியினுடைய கான்ட்ரிபியூஷன் டு தமிழ் அப்படின்னு வையாபுரி பிள்ளை எழுதியிருக்காரு. அவர் தான் பண்பாடுங்கிற சொல்லையே தமிழுக்கு கொடுத்தவர். பண்பாடுங்கிற சொல்லையே, கல்ச்சர் அண்ட் சிவிலைசேஷன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் மொழிபெயர்ப்பு சொல்லே கொடுத்தவர். அவர் எப்பயுமே எழுத மாட்டார். சாருக்கு நேர் விரோதி. பேச்சிலே வருகிறவருடைய பாவங்களை எழுத்திலே காட்ட முடியாது முழுமையாக. ஆகவே நான் எழுத மாட்டேன் என்று சொன்னார். கடைசியிலே நிர்பந்தத்தின் பேரால் யாரையுமே குருநாதர் என்று ஏற்றுக்கொள்ளாது காந்தியே கேள்வி கேட்கக்கூடிய ராஜாஜி இலக்கியத்தை பொறுத்தவரை எனக்கு குரு ரசிகமணி டி கே சி என்று சொல்லியிருக்கிறார். நீங்க இன்னைக்கும் பாருங்க, சக்கரவர்த்தி திருமகன் முன்னுரையில நீங்கள் வால்மீகி சிறந்த கவியா கம்பன் கவியா என்று ஒப்பிடாதீர்கள், அது ரோஜா மலருக்கு மனம் அதிகமா மல்லிகைக்கு மனம் அதிகமா என்று விவாதமாக்கிவிடும். ஆனால் இதை பற்றி எல்லாம் நான் இனி பேசி என்ன பயன், டி கே சி தான் இல்லையே என்று முடித்திருப்பார். ஆனால் அந்த டி கே சி தான் வரலாறு சரியாக எழுதப்படாத காரணத்தினால் சொல்லப்படாது. கோயில் வழிபாடை பற்றி எழுதியிருக்கிறார். தெப்பக்குளம் கண்டேன், தேர் சுற்றி தேரோடும் வீதி கண்டேன், என்னப்பன் எம்பிராணி அங்கெங்கும் கண்டிலேனே. தீபம் எழுதல் கண்டேன், சூடம் சுற்றி எடுத்தல் கண்டேன், என்னப்பன் எம்பிரானை அங்கெங்கும் கண்டிலேனே என்று எழுதிக்கொண்டே வருகிறார். கடைசியாக முடிக்க முடியல அவரால். என்ன செய்வது என்று கைமணி தவித்த பொழுது டி கே சி கேட்டார், என்ன யோசிக்கிறீர்கள், இது எப்படி முடிக்கிறதுன்னு தெரியல. அப்ப அந்த கோயில் வழிபாட்டு கவிதையினுடைய கடைசி இரண்டு ஸ்டான்ஸாக எழுதுனது டி கே சி. அதுதான் உலக புகழ் பெற்ற கவிதையாக இருக்கிறது. உள்ளத்தின் உள்ளானடி மனதிற்கு இனின கண்டு மனதை காட்டினில் அணைக்க அலைய விட்டு பண்ணிடும் பூசையாலே பயனொன்றும் இல்லையடி. உள்ளத்தின் உள்ளானடி அதை நீ உணர வேண்டுமடி. உள்ளத்தில் இருப்பதை உணர்ந்தால் கோயில் உள்ளே இருப்பதை நீ உணர்வாய் என்று பாடுகிறார். அந்த கடைசி எட்டு வரியை பாடினது டி கே சி. இங்கே ஒரு இலக்கிய வட்டத்தை உருக்கியவர் உருவாக்கியவர் டி கே சி என்றால் ஆங்கில இலக்கியத்தை ஸ்டடி சர்க்கிளை உருவாக்கியவன் டாக்டர் ஜான்சன். அதுல முக்கியமான ஆலிவர் கோல்ட்ஸ்மித், அவன் உரைநடையின் பிதா என்று சொல்வார்கள். அவன் எழுதிய அந்த டெசர்டட் வில்லேஜ் இல்ல கடைசி நான்கு வரிகளை எழுதியவர் டாக்டர் ஜான்சன். அவரும் கோல்ட்ஸ்மித் அதை முடிக்க முடியாமல் திரும்பிய போது ஜான்சன் அதை முடித்தார். அவன் தான் முதல் ஆங்கில அகராதியை தொகுத்தவன். அதுபோல ரசிகமணியின் சீடன் என்று ஆவது என்பது லேசான காரியம் அல்ல, அது மிகப்பெரிய ஒரு வரம். அந்த வரத்தை பெற்றவர் தான் தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன். அதை பற்றி பேசுவதென்றால் இந்த வாரம் போதாது, பல வாரங்கள் தேவைப்படும். ஆகவே உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. சிறப்பு பிரதிகள் பெறக்கூடிய நேரம்.